வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் வளர்ச்சி மிகப்பெரிய அதிகாரிக்கு புரியவில்லையா? ஆளுநரை மறைமுகமாக விமர்சித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அரசியல்வாதி போல் ஆளுநர் பேசிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் பொன்முடி தாக்கு. துணைவேந்தர்கள் மாநாட்டை ஆளுநர் அரசியலுக்காக பயன்படுத்தியதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றச்சாட்டு. 200 கிலோமீட்டர் தொலைவுக்கும் அதிகமாக பயணம் செய்தால் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்யும் வசதி இன்று முதல் அமலுக்கு வருவதாக அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. கோதையாறு அருகே முத்துக்குழி வனப்பகுதியில் விடப்பட்டது அரிக்கொம்பன் யானை. பிறந்து வளர்ந்த சின்னக்கானலில் அரிக்கொம்பன் யானையை விடக்கோரி பழங்குடியின மக்கள் போராட்டம். சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக பெய்தது மழை. பிபோர்ஜோய் புயல் தீவிர புயலாக வலுவடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். ராஜஸ்தான் மாநிலம் பிகானிர் அருகே நேற்று இரவு நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானதாக தகவல். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இன்று துவக்கம். இங்கிலாந்தின் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் 3 மணிக்கு தொடங்க உள்ளது. இனி விரிவான செய்திகள். தமிழகம் முழுவதும் 500 நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் திறக்கப்பட்டன. சென்னை தேனாம்பேட்டையில் அமைக்கப்பட்டுள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையத்தினை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரடியாகவும் மீதமுள்ள 499 நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை காணொலி காட்சி மூலமாகவும் திறந்து வைத்தார். அப்போது பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், கல்வி மக்கள் நலம் தேடுவதில் மிகச்சிறந்த மாநிலமாக தலை நிமிர்ந்து தமிழகம் நிற்கிறது என்றார். ஆனால் இது மாநிலத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கும் ஒருவருக்கு மட்டும் புலப்படவில்லை என்றும் அவர் கூறினார்.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடாகவும் மக்கள் நலம் பேணுவதிலே மிக சிறந்த தமிழ்நாடாகவும் நம்முடைய மாநிலம் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. ஆனால் இப்படி தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சி மாநிலத்திலே மிக பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு மட்டும் அது புலப்படவில்லை.
இதனிடையே அரசியல்வாதி போல் ஆளுநர் பேசிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் பொன்முடி விமர்சித்தார். துணைவேந்தர்கள் மாநாட்டை அரசியலுக்காக ஆளுநர் பயன்படுத்தியுள்ளார் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு விமர்சித்துள்ளார். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர்கள் எ.வ. வேலு, MRK Panneerselvam மற்றும் கணேசன் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விருதாச்சலம் போக்குவரத்து தலைமை காவலர் சிவபெருமான் என்பவர் விழிப்புணர்வு பாடல் ஒன்றை பாடி அனைவரையும் கவர்ந்தார். தலைக்கவசத்தின் அவசியம், சாலை விபத்தால் ஏற்படும் பாதிப்புகள் உள்ளிட்ட கருத்துக்களை பாடலாக பாடி அவர் அசத்தினார். அவரை அமைச்சர்கள் பாராட்டி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர்.
200 கிலோமீட்டர் தொலைவுக்கு மேல் இயக்கப்படும் அரசு பேருந்துகளின் இருக்கைகள் முன்பதிவு சேவை விரிவுபடுத்தப்படுவதாக அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தொலைதூர பயணிகளின் வசதிக்காக தமிழகம், புதுச்சேரி, கேரளா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களுக்கு போக்குவரத்து சேவையினை வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அரசு பேருந்துகளில் 200 கிலோமீட்டர் மற்றும் அதற்கும் மேற்பட்ட தூரத்திற்கு பயணிக்கும் பயணிகளுக்காக இருக்கை முன்பதிவு சேவை விரிவாக்கம் செய்யப்படுவதாகவும் கூறியுள்ளார். தஞ்சையில் இன்று நடைபெறவுள்ள OPS ஆதரவாளர் வைத்திலிங்கத்தின் மகன் திருமணத்தில் சசிகலா பங்கேற்கவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அமமுக பொதுச் செயலாளர் TTV தினகரனை நேரில் சந்தித்து தனது மகன் திருமணத்திற்கு அழைப்பு விடுத்த வைத்திலிங்கம் கடந்த மே 31ஆம் தேதி சென்னை தியாகராய நகரில் உள்ள இல்லத்திற்கு சென்று சசிகலாவிற்கும் நேரில் அழைப்பு விடுத்தார். இதனால் திருமணத்தின் போது OPS Sasikala சந்திப்பு நிகழும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சசிகலா தனிப்பட்ட காரணங்களுக்காக திருமணத்திற்கு செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. தமிழகம் முழுவதும் மின்சார வாகனங்களை சார்ஜிங் செய்வதற்காக மின்சார வாரியம் சார்பில் 100 இடங்களில் சார்ஜிங் நிலையம் அமைக்கும் பணி விரைவில் துவங்கவுள்ளது. கோடைக்காலம் முடிந்தவுடன் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்று மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. சார்ஜிங் நிலையத்திற்கு கிடைக்கும் வரவேற்பை பொறுத்து மேலும் விரிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் மின்சார வாரியம் தெரிவித்துள்ளது. நீட் தேர்வு முடிவுகள் வரும் 15ஆம் தேதி வெளியாகலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் இளங்கலை மருத்துவ படிப்பு சேர்க்கைக்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மாதம் 7ஆம் தேதி நடைபெற்றது. 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இத்தேர்வை எழுதினர். தமிழகத்தில் மட்டும் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் தேர்வு எழுதினர். வழக்கமாக தேர்வு நடத்தும் 40 நாட்களுக்குள் முடிவுகள் வெளியாகும். அதன்படி வரும் 15ஆம் தேதி வெளியாக வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருச்சியில் கட்டணம் செலுத்தாததால் தேர்வு எழுத அனுமதிக்காத தனியார் பொறியியல் கல்லூரி நிர்வாகத்தை கண்டித்து மாணவர்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் பிராட்டியூரில் உள்ள அந்த தனியார் பொறியியல் கல்லூரியில் தற்போது செமஸ்டர் தேர்வு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தேர்வு உள்ளிட்ட கட்டணத்தை செலுத்தாத மாணவர்களுக்கு ஹால் டிக்கெட் தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்லூரி வாசல் முன்பாக திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீசார் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். அரிக்கொம்பன் யானை கோதையாறு அருகே உள்ள முத்துக்குழி வனப்பகுதியில் விடப்பட்டது. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் மக்களை அச்சுறுத்தி வந்த அரிக்கொம்பன் யானை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. பின்னர் லாரி மூலம் கோதையாறு அருகே உள்ள முத்துக்குழி வனப்பகுதியில் விடப்பட்டுள்ளது. அங்கு வனத்துறையினர் முகாமிட்டு யானையை கண்காணித்து வருகின்றனர். அரிக்கொம்பன் யானை தற்போது நலமாக இருப்பதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கேரளாவின் இடுக்கி மாவட்டம் சின்னக்கானல் பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் அரிக்கொம்பன் யானையை அது பிறந்து வளர்ந்த சின்னக்கானலில் கொண்டு வந்து விடக்கோரி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திண்டிவனத்தில் மழை காரணமாக மின்தடை ஏற்பட்டது. இந்த நிலையில் சாலை விபத்தில் சிக்கி பலத்த காயமடைந்த இருவர் திண்டிவனம் அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் மின்சாரம் இல்லாததால் காயமடைந்த இருவருக்கும் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்துள்ளனர். இது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே காயமடைந்த இருவரும் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். திருச்சியை அடுத்த மணப்பாறை அருகே காதலுக்கு தாயார் எதிர்ப்பு தெரிவித்ததால் மனமுடைந்த இரண்டு சகோதரிகள் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டனர். அயன் புதுப்பட்டியைச் சேர்ந்த சகோதரிகளான வித்யா மற்றும் காயத்ரி திருப்பூரில் உள்ள தனியார் டெக்ஸ்டைல் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்தார். கோயில் திருவிழாவிற்காக இருவரும் சொந்த ஊருக்கு வந்தனர். சகோதரிகள் இருவரும் தொடர்ந்து செல்போனில் பேசிக் கொண்டிருந்ததால் சந்தேகமடைந்த தாய் அகிலாண்டேஸ்வரி விசாரித்துள்ளார். அப்போது இருவரும் தங்களுடன் அதே நிறுவனத்தில் பணிபுரியும் இளைஞர்களை காதலித்து வருவதாக தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த தாய் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டித்துள்ளார். இதில் மனமுடைந்த சகோதரிகளான வித்யாவும் காயத்ரியும் வீட்டிற்கு அருகிலிருந்த கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டனர். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ரஷ்யாவில் படிக்கும் 40 மருத்துவக் கல்லூரி மாணவர்களிடம் இந்திய பணத்தை ரூபிகளாக மாற்றித் தருவதாக கூறி 1.5 கோடி ரூபாய் மோசடி செய்த நபரை போலீசார் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் கீரப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த மஞ்சுதர்ஷினி என்பவர் ரஷ்யாவின் சிம்பர்போலில் உள்ள மருத்துவ பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் படித்து வருகிறார். அவர் கல்லூரி கட்டணத்தை ரஷ்ய ரூபிலாக செலுத்த வேண்டும் என்பதால் அதே கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படித்து வரும் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த கவியரசு என்பவரை நாடியுள்ளார். சென்னை மாங்காடு பகுதியைச் சேர்ந்த குழந்தை அந்தோணி ராஜா மூலம் இந்திய பணத்தை ரஷ்ய ரூபிலாக மாற்றித் தருவதாக கவியரசு தெரிவித்துள்ளார். அதன்படி கவியரசு மூலம் 3,53,000 ரூபாய் பணத்தை மஞ்சுதர்ஷினி அனுப்பியுள்ளார். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பணத்தை தராமல் காலம் தாழ்த்திய நிலையில் குழந்தை அந்தோணி ராஜ் பணத்தை ஏமாற்றியது தெரியவந்தது. இது தொடர்பாக மஞ்சுதர்ஷினியின் தாயார் ராணி அளித்த புகாரின் பேரில் குழந்தை அந்தோணி ராஜாவை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் 40 மாணவர்களிடம் அவர் 1.5 கோடி ரூபாய் வரை மாற்றியிருப்பதும் தெரியவந்துள்ளது. பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாத சுவாமி திருக்கோயில் உண்டியலில் பெறப்பட்ட காணிக்கைகள் எண்ணப்பட்டன. பக்தர்கள் 1,68,54,912 ரூபாய் பணமும் 136.100 மில்லிகிராம் தங்கம் மற்றும் 6 கிலோ வெள்ளியும் 155 வெளிநாட்டு பணமும் உண்டியலில் காணிக்கையாக செலுத்தியிருந்ததாக கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. ரிஷிவந்தியம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி, சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. திருக்கோயிலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை பெய்தது. இதேபோல சென்னை புறநகரான தாம்பரம் சுற்றுவட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. பெருங்களத்தூர், சேலையூர், முடிச்சூர், குரோம்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. இதனிடையே தென்கிழக்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடலில் மையம் கொண்டுள்ள பிப்போர்ஜோய் புயல் மேற்கு நோக்கி நகர்ந்து தீவிர புயலாக வலுவடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒடிசா ரயில் விபத்தில் 288 பேர் உயிரிழந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அம்மாநில தலைமை செயலாளர் பிரதீப் ஜனா தெரிவித்துள்ளார். உயிரிழந்த சிலரின் உடல்களை 2 முறை எண்ணப்பட்டதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் ரயில் விபத்தில் 288 பேர் உயிரிழந்திருப்பதை பாலசோர் மாவட்ட ஆட்சியர் உறுதி செய்திருப்பதாக ஒடிசா தலைமைச் செயலாளர் பிரதீப் ஜனா தெரிவித்துள்ளார். இறந்தவர்களில் 205 பேரின் உடல்கள் அனுப்பப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஒடிசா ரயில் விபத்துக்கான உண்மை காரணம் வெளிவர வேண்டும் என மேற்கு வங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் ரயில் விபத்தால் பாதிக்கப்பட்டு கட்டாக் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை மமதா பானர்ஜி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரயில் விபத்தில் உயிரிழந்தவர்களில் 103 பேர் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்தவர்கள் என்றும் அவர்களது உடல்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். 97 பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாகவும் 31 பேர் குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அரசுமுறை பயணமாக சுரினாம் நாட்டிற்கு சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார். சுரினாம் அதிபர் சந்திரிகா பிரசாத்தை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சந்தித்து பேசினார். அப்போது சுரினாமின் மிக உயரிய விருதான Grand Order of the Chain of the Yellow Star விருது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் சுரினாம் தலைநகர் பரமரிபோவில் உள்ள விஷ்ணு கோயிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுவாமி தரிசனம் செய்தார். மத்திய அமைச்சர் நரேந்திர சிங் தோமரின் மகள் திருமணம் குவாலியரில் இன்று நடைபெறுகிறது. இதையொட்டி நேற்றிரவு நடைபெற்ற வரவேற்பு நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். திருமண விழாவையொட்டி குவாலியர் நகரில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஹரியானா மாநிலத்தில் சூரியகாந்தி விதைக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கக்கோரி ஷாஹாபாத் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் ஏராளமான விவசாயிகள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை கலைக்க முயன்ற போலீசார் தண்ணீரை பீச்சியடித்து விரட்ட முயன்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் நகரில் சட்டவிரோத ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்கும் நடவடிக்கை மாவட்ட ஆட்சியர் மற்றும் SP தலைமையில் நடைபெற்றது. இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து தாக்குதல் சம்பவம் தொடர்பாக 5 பேரை போலீசார் கைது செய்தனர்.
ஆந்திர மாநிலம் மேற்கு கோதாவரி மாவட்டம் எலமஞ்சிலி மண்டலத்தில் சட்டவிரோதமாக மண் அள்ளுவதை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்ட தெலுங்கு தேசம் MLA Nimmala ராமநாயுடுவை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவரை குண்டுகட்டாக தூக்கிச் சென்று காவல்துறை வாகனத்தில் ஏற்றிய போலீசார் விசாரணைக்கு அழைத்து சென்றனர். நிம்மலா ராமநாயுடு கைது செய்யப்பட்டதற்கு தெலுங்கு தேச கட்சித் தலைவர் சந்திரபாபு நாயுடு கண்டனம் தெரிவித்துள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பிக்கானேர் அருகே நேற்றிரவு 11:30 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானது. நிலநடுக்கம் காரணமாக பல பகுதிகளில் நில அதிர்வு ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிக்கானேர் நகருக்கு மேற்கே 685 கிலோமீட்டர் தூரத்தில் 10 அடி ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நிலநடுக்க ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் அங்கப்பள்ளி பகுதியில் மதுபானங்களை ஏற்றிச் சென்ற வாகனம் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதனால் வாகனத்தில் இருந்த மதுபான பெட்டிகள் தேசிய நெடுஞ்சாலையில் விழுந்து சேதமடைந்தன. இதை கண்ட பொதுமக்கள் வாகனத்திலிருந்த உடையாத மதுபாட்டில்களை எடுத்துச் சென்றனர். பலர் பீர் பாட்டில்களை அதிகளவில் அள்ளி சென்றனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் மோதுகின்றன. இரு அணிகளுக்கும் இடையேயான கிரிக்கெட் போட்டி இங்கிலாந்தின் ஓவல் மைதானத்தில் இன்று மதியம் 3 மணிக்கு தொடங்கவுள்ளது. போட்டிக்கான ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. இதனிடையே வலைப்பயிற்சியின் போது ரோஹித் சர்மா காயமடைந்த நிலையில் அவருக்கு ஏற்பட்டது லேசான காயம் எனவும் அவர் இறுதிப் போட்டியில் விளையாடுவார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. LGM படத்தின் டீசரை கிரிக்கெட் வீரர் தோனி இன்று வெளியிடுகிறார். தோனி சாக்ஷி தம்பதியின் தோனி என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்தின் முதல் படமான LGM படத்தை ரமேஷ் தமிழ்மணி இயக்கியுள்ளார். இதில் ஹரிஷ் கல்யாண், லவ் டுடே இவானா, நதியா, யோகி பாபு உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இந்த படம் விரைவில் திரைக்கு வரும் என்ற நிலையில் படத்தின் டீசரை தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் தோனியும் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சாக்ஷியும் இன்றிரவு 7 மணிக்கு வெளியிடுகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் வளர்ச்சி மிகப்பெரிய அதிகாரிக்கு புரியவில்லையா? ஆளுநரை மறைமுகமாக விமர்சித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். அரசியல்வாதி போல் ஆளுநர் பேசிக் கொண்டிருப்பதாக அமைச்சர் பொன்முடி தாக்கு. துணைவேந்தர்கள் மாநாட்டை ஆளுநர் அரசியலுக்காக பயன்படுத்தியதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு குற்றச்சாட்டு. 200 கிலோமீட்டர் தொலைவுக்கும் அதிகமாக பயணம் செய்தால் அரசு பேருந்துகளில் முன்பதிவு செய்யும் வசதி இன்று முதல் அமலுக்கு வருவதாக அமைச்சர் சிவசங்கர் அறிவிப்பு. கோதையாறு அருகே முத்துக்குழி வனப்பகுதியில் விடப்பட்டது அரிக்கொம்பன் யானை. பிறந்து வளர்ந்த சின்னக்கானலில் அரிக்கொம்பன் யானையை விடக்கோரி பழங்குடியின மக்கள் போராட்டம். சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக பெய்தது மழை. பிபோர்ஜோய் புயல் தீவிர புயலாக வலுவடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
ராஜஸ்தான் மாநிலம் பிகானிர் அருகே நேற்று இரவு நிலநடுக்கம். ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவானதாக தகவல். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இன்று துவக்கம். இங்கிலாந்தின் ஓவல் மைதானத்தில் இந்திய நேரப்படி பிற்பகல் 3 மணிக்கு தொடங்க உள்ளது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.